நிர்பயா வழக்கில் தற்போது தூக்கு தண்டனையை உறுதி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது குறித்து கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்முடன் குஷ்பூ இணைந்துள்ளார். உங்கள் விரிவான கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
தூக்கு நாலு பேருக்கு தூக்கு தண்டனை சொல்லும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு குற்றம் நடக்கும்போது இந்த மாதிரி தூக்கு தண்டனை கொடுத்தாதான் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு இந்த மாதிரி மறுபடியும் தப்பு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பயம் வரும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கிறது வந்து பெண்களுக்காக மட்டுமல்ல, நம்மளுடைய சட்டத்திலேயே வந்து நிறைய மாற்றங்கள் வரணும். இதுல நிறைய பேர் மறுபடியும் வந்து எதுக்கு தூக்கு தண்டனை இருக்கணும்னா கண்டிப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணாக இருக்கும்போது, ரெண்டு மகள்களுக்கு ஒரு தாயாக இருக்கும்போது நாளைக்கு எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு பிரச்சனையை நடக்கக்கூடாது. அதுக்காக கண்டிப்பாக தூக்கு தண்டனை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நான் மிக்க நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் லாஸ் கண்டிப்பாக நம்ம நாட்டிலே தேவை. இதுதான் ஆரம்பம் நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அது யாருமே வந்து ஒரு பெண்கள் பத்தி ஒரு தவறாக ஒரு முயற்சி பண்றதுக்கு கூட ஒரு பயப்படணும். அந்த பயம் எல்லாம் மனசுலயே இருக்கணும்.